சென்னை வில்லிவாக்கத்தில் ஏசி இயந்திரத்தில் தீப்பிடித்ததால் படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருந்தவர் தீயில் கருகி பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதனால் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுகிறது, ஏசி பயன்படுத்துவோர் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு நடவடிக்கைகள் என்ன என்பதை பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை வில்லிவாக்கம் அகத்தியர் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் காந்திராஜ். 46 வயதான இவர் பாரதிய ஜனதா கட்சியில் விவசாய அணியின் மாவட்ட துணைத் தலைவராக இருந்து வந்தார். சொந்தமாக பள்ளி வாகனத்தையும் ஓட்டி வந்த இவர் வீட்டின் முதல் தளத்தில் மனைவி மற்றும் 3 குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் இவரது வீட்டின் ஏசி மிஷின் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. அப்போது தூங்கிக் கொண்டிருந்த காந்திராஜின் படுக்கையிலும் தீ பரவியதால் நிலை குலைந்த காந்திராஜ் தீயை அணைக்க போராடினார். எனினும் உடலில் தீ பரவியதால் படுகாயங்களுடன் ஆபத்தான நிலையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட காந்திராஜ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்னிங் நைட்டு ஃபுல்லாக ஓடி இருக்கு, ஏசி ஃபுல்லாக ஓடிக்கிறாங்க. பசங்களாம் உள்ள ரூம் படுத்து தூங்கிக்கிறாங்க. காலைல 8 மணிக்கு அவங்க வெளியே வந்துட்டுக்கிறாங்க. இவர் உடம்பு ஏதோ டயர்டாக சொல்லிட்டு உள்ளே படுத்துக்கிறாரு. படுத்து ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ஃபயர் ஆகிருக்கு சார். அது இல்லாமல் 2 நாளாக ஏசியில் ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு வந்து சொன்னாங்க. அது உண்மையாக போய் நம்மளுக்கு தெரியல. ஒரு சவுண்டு மாதிரி வந்து டக்கு டக்குன்னு சவுண்டு வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணிக்கிறாரு, இன்றைக்கி மெக்கானிக் வர வைக்கலாம்னு சொல்லி பிளான் இருந்தது. அதுக்குள்ளே இந்த ஃபயர் ஆகிடுச்சு. அது.
தூங்கிட்டு இருக்கும்போது உள்ள ரூமில் போய் படுத்திருக்காரு. வெளியே தான் படுப்பார் ஹாலில். அந்த நேரத்துக்கு ஏசி ரூமில் படுக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்திருக்காரு. பசங்க வெளியே விளையாடின்னு இருந்திருக்கு. எப்பயும் ஏசி ரூம்னா லாக் பண்ணிட்டு படுக்கும்போது படுத்துட்டாரு. வெளியே வரும்போது ஃபயர் ஆகிருக்குன்னு பின்னாடி வீட்டில் இருக்கவங்க அந்த அக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்கள் வீட்டிலேருந்து ஸ்மோக் வருதுன்னு கூட இந்த அக்கா போயிட்டு ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் இவங்க இந்த ரூமில் தான் ஆகுதுன்னு தெரியல யாருக்குமே. புகை இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து தான் தெரிஞ்சிருக்கும், பேக் சைடு வழியாக புகை போயிருக்கு. அப்புறமா பார்த்துட்டு உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. உடைக்கிறதுக்குள்ளே அவரும் ட்ரை பண்ணியிருக்கார் போல இருக்குது. அவருக்கு டோரை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் டிலே ஆயிடுச்சுன்னு அவர் தான் சொன்னார். புகை அது கரும்புகை உள்ளே எந்த இடத்துல டோர் இருக்குன்னு சரியாக தெரியல.
ஏசி இயந்திரத்தில் ஏற்படும் பழுதின் காரணமாக மின்கசிவு ஏற்பட்டு இதுபோன்ற தீ விபத்து நிகழ்வதாக தெரிவிக்கின்றனர் ஏசி மெக்கானிக்குகள்.
இந்த ஏசியோட இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே எலக்ட்ரிக்கல் இது தான். இப்போ இதில் ஒரு மோட்ரு இருக்குது உள்ளே, இதுக்குள்ளே வந்து சர்க்கியூட் போர்டு எல்லாமே இது எல்லாமே வந்து மின்சார சம்மந்தப்பட்டது தான். இதில் வந்து எதனா ஷார்ட் சர்க்கியூட் ஆனாலும் இந்த ஒயர் எல்லாமே தீ பிடிக்கிற சான்சஸ் இருக்குது. இந்த தீ பிடிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிளாஸ்டிக் தான். இப்போ இதில் இருக்குது சில ஐட்டம்லாம் வந்து தெர்மோகோல் ஐட்டம். இது எல்லாமே எளிதாக வந்து தீ பிடிக்கக்கூடியது. இது வந்து இது ஷார்ட் ஆனாலே இது இப்போ தீ பிடிக்கும்.
வீடுகளில் ஏசி பயன்படுத்துவோர் அதனை 3 மாதத்திற்கு ஒருமுறை முறையாக பராமரிக்க வேண்டும் என்கின்றனர் ஏசி மெக்கானிக்குகள்.
மெயின் இதுவே வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறது வந்து லூஸ் கனெக்ஷன் தான். இதெல்லாம் இல்லாமல் 3 மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணுறது, க்ளீன் பண்ணி இந்த ஃபில்டர்லாம் சோக் ஆகிடுச்சுனாலும் இந்த ஃபில்ட்ரு ஃபுல்லாக பிளாக் ஆனாலும் இந்த மோட்ரு வந்து லோட் ஆகும். லோட் ஆகும்போது கரண்ட்டு கொஞ்சம் அதிகமாகும், அது கொஞ்சம் ஹீட் ஆகும். ஹீட் ஆகிற அதுலேயும் சான்ஸ் தீ பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது ரெகுலராக இந்த ஃபில்ட்ரு வந்து யூஸ்வலாக வந்து வீட்டில் இருக்கிறவங்களே வந்து க்ளீன் பண்ணலாம். அந்த ஃப்ரண்ட்டு கிரில்லை கழட்டி ஓப்பன் பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு யூஸ்வலாக ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து, ஏன்னா இப்போ சம்மரில் வந்து ரெகுலர் யூசேஜ் இருக்கும். யூசேஜ் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஃபில்ட்ரு வந்து அடிக்கடி பிளாக் ஆகும். இதை வந்து நீங்கள் டெக்னீஷியன் கூப்பிட்டு பார்த்துக்கு பதிலாக வீட்லேயே வந்து அவங்களே வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் எடுத்து அதை க்ளீன் பண்ணாலே இந்த மோட்டரோட லோடு வந்து கொஞ்சம் லோடு எடுக்கிறது கம்மியாகும் உங்களுக்கு.
கோடை காலங்களில் சலுகை விலையில் ஏசி இயந்திரங்களை விற்கும் நிறுவனங்கள் வாடிக்கையாளர்கள் அதனை எப்படி பராமரிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது.
கோடை காலங்களில் அனைவரது வீட்டிலுமே ஏசி என்பது அத்தியாவசிய பொருளாக மாறிவிட்டது. ஏசியை பயன்படுத்துவோர் முறையான பராமரிப்பை மேற்கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடித்தால் இதுபோன்ற விபத்துகளை தடுக்கலாம் என்பது வல்லுநர்களுடைய கருத்தாக உள்ளது. நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் மணிகண்டன்.